ஆற்று அறவினைக் கழகம் முன்னெடுக்கும் நூல் அகம் ஒலிபெயர்ப்பு. நூல் மிர்தாதின் புத்தகம். அத்தியாயம் பதினாறு. பணம் என்பது என்ன?
அத்தியாயம் பதினாறு. பணம் என்பது என்ன? அடைப்புக்குறிகளுக்குள் கடன் கொடுப்பவர் பெறுபவர் பற்றி. நரோண்டா. ஒரு நாள் குருவும் நாங்கள் எழுவரும் குகை வீட்டிலிருந்து திரும்பி வந்தபோது மடாலய வாசலில் சமாதம் கையில் ஒரு காகிதத்தை ஆட்டியபடி நின்று கொண்டிருப்பதை கண்டோம். அவரது காலடியில் வயதான மனிதர் ஒருவர் வீழ்ந்து கிடந்தார். அந்த மனிதரை நோக்கி சமாதம் சீறிக்கொண்டிருந்தார். கடமை தவறிய உன் செயல் என் பொறுமையை இழக்கச் செய்துவிட்டது. இனியும் உனக்கு கருணை காட்ட முடியாது. இப்போதே கொடுத்துவிடு, இல்லாவிட்டால் சிறைதான் என்று கத்தினார். அந்த மனிதர் ரஸ்டிடியன் என்பது எங்களுக்கு தெரிந்தது. மடாலயத்தின் குத்தகைதாரர்களில் ஒருவர். மடாலயத்திற்கு அவர் சிறிது கடன் பட்டிருந்தார். வயதானவர், கந்தலாடைதான் அணிந்திருந்தார். கொஞ்சம் கருணை காட்டினால் சீக்கிரம் வட்டியை கொடுத்து விடுவதாக கெஞ்சிக் கொண்டிருந்தார். அண்மையில் அவர் தம் மகனை இழந்திருந்தார். அவரது ஒரே பசுவும் செத்துப்போனது. மனைவியும் வாத நோயில் படுத்துவிட்டாள். இதையெல்லாம் சொல்லி அவர் அழுது புலம்பியும் சமாதம் மனமிறங்கவில்லை. குரு சமாதத்தை நெருங்கினார். ரஸ்டிடியனை கரம் பற்றி எழுப்பினார். மிர்தாத்: எழுங்கள் ரஸ்டிடியன், நீங்களும் கடவுளின் வடிவம்தான். கடவுள் வடிவம் ஒரு நிழலின் காலடியில் விழக்கூடாது. பிறகு சமாதம் பக்கம் திரும்பி, அந்த பத்திரத்தை இப்படி கொடுங்கள். நரோண்டா. பயங்கர கோபத்தில் சீறிக்கொண்டிருந்த சமாதம் நாங்கள் ஆச்சரியப்படும்படியாக சட்டென ஓர் ஆட்டுக்குட்டி போல் அடங்கி அமைதியானார். காகிதத்தை குருவிடம் நீட்டினார். அதை வாங்கிய குரு நீண்ட நேரம் அதை உற்று பார்த்தார். சமாதம் ஒன்றும் பேசாமல் திகைப்புடன் நின்று கொண்டிருந்தார். மிர்தாத்: வட்டிக்கு கொடுப்பவர் யாரும் இந்த மடாலய தலைவராக இருக்க முடியாது. அதிக வட்டிக்கு பணம் விநியோகிக்கும்படி ஆதி மூலவர் உமக்கு பத்திரம் எழுதி கொடுத்திருக்கிறாரா? தட்டுமுட்டு சாமான்களையோ நிலங்களையோ அடமானமாக வாங்கி இந்த கருவூலத்தை கொழுக்க வைக்க சொன்னாரா? உமது சகோதர மக்களின் வியர்வையையும் இரத்தத்தையும் குடிக்கச் சொன்னாரா? எல்லாம் வற்றி போனவரை சிறையில் தள்ளச் சொன்னாரா? கடைசி துளி இரத்தத்தையும் கூட விட்டுவிடாமல் குடிக்கும்படி பத்திரம் எழுதி கொடுத்தாரா?
அவர் உமக்கு தந்தது ஒரு மடாலயம், ஒரு பலிபீடம், ஒரு வெளிச்சம், அவ்வளவுதான். இதற்கு மேல் எதுவும் இல்லை. அவர் உயிர் வாழும் உடல்தான் இந்த மடாலயம். அவரது அஞ்சாத இதயமே பலிபீடம். அவரது எரியும் நம்பிக்கையே இந்த ஒளி. இவற்றையே பழுதின்றி காக்கும்படி அவர் உமக்கு உத்தரவிட்டார். இந்த உலகம் நன்றி கெட்டு போனதால் மரணத்தின் ஊதுகுழலுக்கு ஏற்ப நடனமாடுகிறது. கொடுமை என்னும் சதுப்பு நிலத்தில் விழுந்து புரள்கிறது. இத்தகைய உலகின் நடுவில்தான் இந்த மடாலயத்தை தூய்மை கெடாமல் காப்பாற்ற அவர் உமக்கு ஆணையிட்டார். உடலின் கவலைகள் உள்ளத்தை தொல்லைப்படுத்தாமல் போகக்கூடும். நம்பிக்கை கொண்டவர்களின் நன்கொடைகளால் நீங்கள் வாழும்படி செய்யப்பட்டுள்ளது. இந்த மடாலயம் தோன்றிய நாள் தொட்டு இன்று வரை நன்கொடைகளுக்கு பஞ்சம் ஏற்பட்டதே இல்லை. ஆனால் பரிதாபம், அந்த தர்மங்கள் எல்லாம் இன்று சாபங்களாக மாறிவிட்டன. உங்களுக்கும் கொடுப்பவர்களுக்கும் கூட பெற்ற பரிசு பொருட்களை கொண்டே கொடுத்தவர்களை நீங்கள் அடக்கி வைத்தீர்கள். அவர்கள் நூற்று தந்த நூலை கொண்டே நீங்கள் சாட்டைகளை தயாரித்தீர்கள். உங்களுக்கான ஆடைகளை அவர்கள் நெய்து கொடுத்தார்கள். நீங்களோ அவர்களின் ஆடைகளை உரித்து நிர்வாணிகளாக ஆக்கினீர்கள். உங்களுக்கு அவர்கள் சமைத்து தந்த ரொட்டிகளை பெற்றுக்கொண்டு அவர்களை பட்டினி போட்டீர்கள். அவர்கள் வெட்டி எடுத்து தந்த கற்களால் அவர்களுக்கான சிறைச்சாலைகளை கட்டினீர்கள். உங்களை வெதுவெதுப்பாக வைத்திருக்க அவர்கள் வெட்டி தந்த மரங்களை கொண்டே அவர்கள் மீது சுமத்த நுகத்தடிகளையும் அவர்களுக்கான சவப்பெட்டிகளையும் செய்தீர்கள். அவர்களுடைய வியர்வையையும் இரத்தத்தையும் எடுத்து அவர்களுக்கே அநியாய வட்டிக்கு கொடுத்தீர்கள். பணம் என்பது மனிதரை விலங்கு கொண்டு பூட்டி அடிமைப்படுத்துவதற்காக. அவர்களின் வியர்வையையும் இரத்தத்தையும் கொண்டு வார்த்தெடுக்கப்பட்ட பழங்கால பாபிலோனிய அற்ப வெள்ளி நாணயம் அல்லாமல் வேறென்ன? செல்வம் என்பது அளவில்லாமல் வியர்வையும் இரத்தமும் வடிக்கும் உழைப்பாளர் முதுகின் மீது வியர்வையும் இரத்தமும் கலந்து அரைக்கப்பட்டு தானிய களஞ்சியத்தில் சேமிக்கப்பட்ட மனித வியர்வையும் இரத்தமும் அல்லாமல் வேறென்ன? தமது மனங்களையும் இதயங்களையும் எரித்து கொண்டு செல்வர்களின் சேமிப்பிற்காக தம் இரவு பகல்களை நாசமாக்கிக் கொள்ளும் உழைப்பாளரை நினைத்து நான் பெரும் கவலை கொள்கிறேன். தாம் என்ன சேமித்தோம் என்பது கூட அவர்களுக்கு தெரியாது. வேசிகள், கொலைகாரர்கள், திருடர்களின் வியர்வையும், என்புருக்கி நோயாளிகள், குஷ்டரோகிகள், வாத நோயாளிகளின் வியர்வையும், பார்வையற்றோர், உழுது உழுது முடமாகி போனோர் அவர்களின் எருதுகளின் வியர்வையும், இடையர்கள், அவர்கள் ஆடுகள், அறுவடை செய்வோர், தானியம் திரட்டுவோர் ஆகியோரும் மற்றும் பலரும் சேர்ந்து சேர்ந்து வடித்த வியர்வையும் தான் செல்வர்கள் திரட்டி வைத்திருக்கும் சேமிப்பு. அனாதை போக்கிரி வடித்த இரத்தமும் தியாகியும் கொடுங்கோலனும் சிந்திய இரத்தமும், நல்லவனும் தீயவனும், கொள்ளைக்காரனும் பறிகொடுத்தவனும், தண்டிக்கப்பட்டவனும் தண்டனை கொடுத்தவனும் சிந்திய இரத்தமும், ஒட்டுண்ணிகளும் மோசக்காரர்களும் இவர்களால் ஏமாற்றப்பட்டவரும் மற்றும் பலரும் சேர்ந்து சிந்திய இரத்தமும் தான் செல்வர்கள் திரட்டி வைத்திருக்கும் சேமிப்பு. இவர்கள் சிந்திய வியர்வையையும் இரத்தத்தையும் தமது விற்பனை பண்டங்களாக்கி செல்வம் குவித்து சேமித்து வைத்திருக்கும் செல்வரின் கொடுமை கண்டு நான் மிக மிக வருத்தப்படுகிறேன். இந்த வியர்வையும் இரத்தமும் கடைசி காலத்தில் தமக்கான விலையை கேட்கும். அந்த விலை பயங்கரமானதாகவும் அச்சம் தருவதாகவும் இருக்கும். கடன் கொடுப்பதா? வட்டிக்கு கடனா? அது நன்றிகெட்ட காரியம் மட்டுமல்ல, கண்டிக்கத்தக்கதும் வெக்கங்கெட்ட செயலுமாகும். கடன் கொடுக்க உங்களிடம் என்ன இருக்கிறது? உங்களுக்கு கிடைத்திருக்கிற வாழ்வே ஒரு பரிசல்லவா? தான் அருளும் பரிசுகளுக்காக இறைவன் வட்டி கேட்கிறானா? கேட்டால் என்ன கொடுப்பீர்கள்? உலகம் முழுவதின் பயன்பாட்டிற்காக ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு பொருளும் வழங்கியவற்றின் கருவூலம்தானே இந்த உலகம். வானம்பாடி தனது பாடலை உங்களுக்கு கடனாகவா தருகிறது? நீரோடை தனது பளிங்கு நீரை கடனாகவா தருகிறது? தேக்கு மரம் தனது நிழலை கடனாகவா தருகிறது? ஈச்ச மரம் தனது தேன்கசியும் பேரீச்சம் பழங்களை கடனாகவா வழங்குகிறது? ஆடு உமது கம்பளிக்கான ரோமத்தையும் பசு தனது பாலையும் உங்களுக்கு கடனாகவா தருகின்றன? மேகம் மழையையும் கதிரவன் தன் வெப்பத்தையும் ஒளியையும் கடனாகவா தருகின்றன? இந்த பொருள்களும் எண்ணற்ற மற்ற பொருள்களும் இல்லை என்றால் உலக வாழ்க்கை என்னவாக இருக்கும்? இந்த உலகின் கருவூலத்திற்கு யார் அல்லது எது அதிக பொருள் சேர்த்தது, யார் குறைவாக சேர்த்தது என்று யாரால் சொல்ல முடியும்? சமாதம் ரஸ்திடியன் மடாலய கருவூலத்திற்கு அளித்த கொடை எவ்வளவு என்று உங்களால் கணக்கிட்டு சொல்ல முடியுமா? அப்படி இருந்தும் அவர் பொருளையே எடுத்து அற்ப அளவில் அவருக்கே கடன் கொடுத்து வட்டி கணக்கு பார்க்கிறீர்கள். இவரை சிறைக்கு அனுப்பவும் அங்கே கட அங்கே கிடந்து நலியவும் நடவடிக்கை எடுக்கிறீர்கள். ரஸ்திடியனிடமிருந்து நீங்கள் என்ன வட்டியை எதிர்பார்க்கிறீர்கள்? நீங்கள் கொடுத்த கடன் தொகை அவருக்கு எவ்வளவு லாபகரமாக இருந்தது உங்களுக்கு தெரியவில்லையா? மகனின் சாவு, பசுவின் மரணம், மனைவியின் வாத நோய் இவை தவிர வேறு எதை அவர் உங்களுக்கு திருப்பி தந்துவிட முடியும்? உமது முன்னால் மண்டியிட்ட இவரது முதுகை போர்த்தியுள்ள இந்த கந்தல் ஆடையை விட வேறு என்ன வட்டியை நீங்கள் இவரிடமிருந்து பெற்றுவிட முடியும்?
கண்களை துடைத்துவிட்டு பாருங்கள் சமாதம். உங்கள் கடனையும் வட்டியோடு நீங்கள் செலுத்த வேண்டி வரும். அதற்கு முன் விழித்துக் கொள்ளுங்கள். இல்லையென்றால் நீங்கள் சிறையில் தள்ளப்பட்டு நாசமடைந்து போவீர்கள். என் தோழர்களே, உங்கள் அனைவருக்குமாக நான் சொல்ல விரும்புவதும் இதுவே. கண்களை துடைத்துவிட்டு பாருங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். முடிந்த போதெல்லாம் கொடுங்கள், முடிந்ததையெல்லாம் கொடுங்கள். ஆனால் கடனாக எதையும் கொடுக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையே ஒரு கடனாக ஆகாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். அது கடனாக ஆனால் உடனே திருப்பி செலுத்த வேண்டிய அவசரம் ஏற்பட்டு உங்களை திவாலாக்கிவிடும், சிறையிலும் தள்ளிவிடும். நரோண்டா தமது கையிலிருந்து காகிதத்தை அவர் மீண்டும் பார்த்தார். பிறகு துணிந்து அதை சுக்குநூறாக கிழித்து காற்றில் பறக்கவிட்டார். பிறகு ஹிம்பல் பக்கம் திரும்பினார். அவர்தான் மடாலய கருவூல காப்பாளர். அவரிடம் சொன்னார், மிர்தாத், ரஸ்திடியனுக்கு பணம் கொடுங்கள். இரண்டு பசுக்கள் வாங்கவும் மனைவியின் சிகிச்சைக்கும் அவர்களின் கடைசி காலம் வரையில் தேவைக்குமான பணத்தை கொடுத்து விடுங்கள். ரஸ்திடியன், நீங்கள் நிம்மதியாக திரும்பிச் செல்லுங்கள். நீங்கள் கடன்களிலிருந்து விடுவிக்கப்பட்டாயிற்று. இனிமேல் நீங்கள் கடனே வாங்கக்கூடாது. தமது பெரும் செல்வத்தை கடனாக கொடுப்பவனுடைய பாரம் கடன் பட்டவனின் பாரத்தை விட கனமானது.